புதிய எதிர்பார்ப்புகளுடன் நிரம்பிய வேளையில் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தில் காலடி எடுத்து வைக்கின்றோம். நாடு என்ற ரீதியில் நாங்கள் தவறவிட்ட சகவாழ்வு, சமூக பொருளாதார அபிவிருத்தி, நவீனத்துவம்.
ගැනීමට අත්‍යවශ්‍ය සාමූහිකතාවය, කැපවීම හා වගකීමේ ක්‍රියාවලියයි. ජාති ආගම් හා දේශපාලන භේදයකින් තොරව මෙම ජාතික වැඩසටහන හා එක්ව කටයුතු කිරීමට ප්‍රතිඥා දිවුරුම් දෙමු. සෑම කටයුත්තකදීම පුරවැසියෙකුට උසස් සමාජ තත්ත්වයක් ළඟා කර ගැනීමට ඉවහල් වන එකමුතුකම.
இன்று ஜனாதிபதி அவர்களாலே கிளீன் ஸ்ரீலங்கா என்ற துணைப்பொருளிலே இன்று ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய நோக்கம் உண்மையிலே மக்களுக்கு சரியான, விரைவான, நன்பான சேவையை வழங்க வேண்டும் என்றுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பை இந்த அரசு சேவைகள் வழங்க வேணும். மக்களுக்கு எந்த விதமான தாமதமின்றி விரைவாகவும் தகுந்த சேவைகளை உடன் வழங்க வேண்டும் என்றுதான் இந்த துணைப்பொருள். இதிலே எந்த விதமான ஒரு லஞ்சம் ஊழலற்ற முறையிலே மிக நேர்மையான முறையிலே மக்களுக்கு சேவை வழங்க வேணும். இந்த மக்களுக்கு எந்த விதமான பாரபட்சமற்ற முறையிலே நீதியான நியாயமான சேவைகளை வழங்க வேண்டும் என்றுதான் இன்றைய தனி தனிப்பொருளாக ஜனாதிபதி அவர்களினாலே இன்று ஆரம்பித்து வைக்கப்படுகின்றது. அந்த வகையிலே இன்றைய அளவிலே நாங்களும் அந்த சத்திய பிரமாணம் எடுத்திருக்கிறோம். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற நாட்டை கட்டியெழுப்பதற்கு நாங்களும் எல்லோரும் ஒற்றுமையாக பாடுபட்டு எமது நாட்டை கட்டியெழுப்பதற்கு நாங்களும் மேதகு ஜனாதிபதி அவர்களோடு இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை கூறி வைக்கிறேன். நன்றி.
எமது நாட்டில் நீண்ட காலமாக பொது சொத்துக்கள் சம்பந்தமாக பிரஜைகள் மத்தியில் ஒரு சிறந்த எண்ணம் இருக்கவில்லை. ஆனால் இன்று என்ன நடந்திருக்கின்றது? தமது தனிப்பட்ட சொத்துக்களை பாதுகாப்பதற்கு சமனாக சமுதாயத்தில் உள்ள தேசிய வளங்களை, தேசிய சொத்துக்களை பாதுகாக்கப்படும் நிலைமை காணப்படவில்லை.
තිබෙන ජාතික වත්කම් ජාතික දේපළ ආරක්ෂා කරන්නේ නැහැ.
சமுதாயம் அவ்வாறு மாறி இருக்கின்றது. எமது சொத்துக்களுக்கு இருக்கும் பெறுமதி சம்பந்தமாக அந்த எண்ணம் பொது சொத்துக்கள் சம்பந்தமாகவும் இருக்க வேண்டும். வளத்தை கட்டியெழுப்பதற்கு தேசிய வளங்கள் சம்பந்தமாக அனைவருக்கும் ஒரு உணர்வு, அதனை பாதுகா.
ජාතික වත්කම් පිළිබඳව හැම කෙනාටම අවශ්‍යයි හැඟීමක් ඒ ආරක්ෂා කිරීම පිළිබඳව.